சரி இப்போ இதில் வந்து சயின் கோ கோமியத்தில் சயின்ஸ் சயின்டிஃபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு பேப்பர் ஒரு பேட்டண்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன் ஏன்னா அஞ்சு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில் பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில் அந்த அஞ்சு பேப்பரை அனுப்புகிறேன் இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன் ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன் அதில் நான் சொன்ன அந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பேக்டீரியல் ஆன்ட்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது ஹோமியத்தில் இருக்குதுன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இதுதான் அன்றைக்கி சொன்னது அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன் நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க அதான் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இல்லையா அதில் இப்போ இந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்ட்டி யூனோ பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அது அதில் இருக்குது இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிஃபிக்காக வேணும் சயின்டிஃபிக்காக ஒரு அஞ்சு பேப்பர் இருக்குது அஞ்சு பேப்பர் அனுப்புறேன் உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்து நீங்கள் கட் பண்ணி பேசினதை அதான் அன்னைக்கே சயின்ஸ் அண்ட் கௌ பற்றி கேட்டாங்க அதில் இதை இந்த இது ஒரு பாட்டு அதுக்கப்புறம் கோபர் கேஸை பற்றி இயற்கை விவசாயத்தை பற்றி இது மாதிரி ஒரு நாலஞ்சு டாபிக் அன்னைக்கு பேசினோம் அதில் இது ஒன்று இது இந்த டாப்பிக்கில் வந்து ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பேக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கான்னு கேட்டாங்க அதுக்கு இந்த நாலு அஞ்சு பேப்பர் இருக்குது சயின்டிஃபிக் எவிடென்ஸுக்கு அஞ்சு பேப்பர் இருக்குது ஒரு பேட்டன்ட் இருக்குது ஒரு ப்ராடக்ட் கூட வைக்கிறாங்க அமேசானில் கூட பார்த்தா போகிறோம் பஞ்சகவ்ய கிருதம்னு விற்கிறாங்க ப்ராடக்ட் இஸ் ப்ராடக்ட் இஸ் அப்ரூவ்டு பை யூனோ வாட் அவர் மெடிக்கல் இது ஸோ அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அதான் அந்த அது ஆன்டிஃபங்கல் ஆன்டிபாக்டீரியல் ஆன்டி பேக்டீரியல் இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது

அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணிருக்காங்க அமேசான் அமேசான்ல ஒரு பொருள் இருக்கு நீங்கள் வேணா பார்த்துக்கோங்க ஏதோ பஞ்சகவிய கிருதம்னு ஒன்று இருக்கு நீங்கள் அது தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது பட் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி சயின்டிஃபிக்காக இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கான்னு கேட்டால் சயின்டிஃபிக்காக அந்த அஞ்சு பேப்பரை நான் அனுப்புகிறேன் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பேட்டன்ட் அனுப்புகிறேன் சயின்டிஃபிக்காக அது இருக்கு அதில் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்காங்க

அதான் தான் தான் ஆன்சர் தான் இந்த இது மாதிரி வரேன் ஒரு நிமிஷம் சயின்டிஃபிக் ஆதாரங்கிறது ஆ சயின்டிஃபிக் ஆதாரங்கிறது இந்த இருக்கிற ரிசர்ச் பேப்பர்ஸில் இருக்கிற அவுட்புட்டை பார்க்குறோம் இல்லையா ரிசர்ச் பேப்பரில் இருக்கிற அவுட் புட் அதுதான் சயின்டிஃபிக் ஆதாரம் அதில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பேட்டன் வாங்கியிருக்காங்க இதான சயின்டிஃபிக் ஆதாரம் அதான் சொல்லிக்கிறோம் நீங்க ஒரு ரிசர்ச் பேப்பர் சொல்றீங்க இதே மாதிரி வைரஸ்ல ரிசர்ச் பேப்பர் இருக்கு அதுல வந்து கோமியம் வந்து ஹார்ம்ஃபுல் அப்படினு சொல்லி சோஷியல் மீடியால பரப்பிட்டு சரி அத பத்தி எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்தது இல்ல இந்த ரிசர்ச் பேப்பர்ல இருக்கு இதுல வந்து இது இந்த ரிசர்ச் பேப்பர் வந்து நேச்சர் அமெரிக்கா அமெரிக்காவில் என்ஐஹெச் ஒரு ஒரு ரெண்டு ரிசர்ச் பேப்பர் இருக்குது இதில் நிறையாவே அதை பற்றி நிறையாவே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அதில் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க வேறு இன்னொரு கண்டுபிடிப்பில் இருக்கலாம் பட் இதில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறது இல்லை தெளிவாக அதில் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு நீங்கள் குறிப்பிட்ட இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்தியன் கேட்டல் ப்ரீடுக்கு மட்டும்தான் போடணுமா இல்லை ஃபாரின் ப்ரீடு இல்லை இதில் பண்ண அவங்க ரிசர்ச் ஃபுல்லாக இண்டிஜினியஸ் சில ஒன் ஆஃப் ஒன் ஆஃப் த டூ பேப்பர்ஸ் அவங்க வந்து இண்டிஜினியஸ் கேட்டல் ப்ரீடுக்கு பண்ணியிருக்காங்க அதில் எந்த ஆ அது மாதிரி ஒரு ரெண்டு இருக்குது இண்டிஜினஸ் கேட்டல் ப்ரீடுக்கு பண்ணியிருக்காங்க ஓகே ஓகே இங்கே வந்து இப்போ இதில் வந்து இப்போ ஆக்சுவலாக இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அது இந்த இவ்வளவு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு ஓகே இதை நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் இல்லை அளவு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கிறதுனால நம்ம இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை நிறையா இதில் அரேஞ்ச் பண்ணலாம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நேச்சுரோபதி இருக்குது இப்போ அது மாதிரி நிறையா இந்தியன் ஸ்கூல் ஆஃப் டார்ட் வருது நிறையா இப்போ நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது இப்போ ஸோ நீங்கள் வந்து இந்த இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வருமா அப்படிங்கிறது பார்க்குறதுங்கிறது ஒரு ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்கும் ஏன்னா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது மீடியாவில் இவ்வளோ பேர் இதை பற்றி பேசுகிறோம் அதான் ம் பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோம் இப்போ அதான் இப்போ இப்போ நான் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் டெக்னாலஜி வந்திருக்கு அல்ல யாராவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்னா பண்ணலாம் இப்போ நிறையா பண்ணுறாங்க நிறையா நிறையா இப்போ இந்த ஒன் ஆஃப் த பேட்டன்ஸ் வந்து சிஎஸ்ஐஆர் லேப்லேருந்து தான் பண்ணியிருக்காங்க இந்த யுஎஸ் பேட்டன்ட் வந்து நம்ம சிஎஸ்ஐஆர் லேப்லேருந்து தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்தியாவில் இந்த ரிசர்ச் நடக்கிறது நிறையா நடக்கும்ங்கிறது நம்மளோட ஓகே ஐஐடி பண்ணலாம் இப்போ நாங்களுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்கல்டி மெம்பர் வரணும் அதில் இன்ட்ரெஸ்ட் நான் எந்த ஃபே யாரையும் வந்து இதில் பண்ணுன்னு நம்ம சொல்ல சொல்லுவோம் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணால் பண்ணலாம் நாங்க வந்து ஒரு வருஷத்துல எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்க பஞ்சகவியம் சாப்பிடணும் அது எங்க இதுல இருக்கு எங்க இதுல பஞ்சகவியம் சாப்பிடுறது இருக்கு நான் பஞ்சகவியம் சாப்பிடுவேன் என்னான்னு கேட்கறேன் சாப்பிடுவேன் நிச்சயமா அந்த கோமுத்திரத்தை எடுத்துட்டு வந்தாராம் கட கடை குடிச்சாராம் பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிருந்தான் அதனால ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி பங்கல் நமக்கு பெரிய பெரிய மெடிசன் உண்மையா பாத்துருவோம் வாங்க இந்த மத ரீதியெல்லாம் பார்க்க வேண்டாம் எங்கிட்ட சண்டைக்கு வராதீங்க சயின்டிபிக்கா மட்டும் அனலைஸ் பண்ணலாம் சரிங்களா இது ஒரு பேப்பர்ல வந்து ஆல்ரெடி வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு அவங்க வந்து நிறைய ஸ்டடிஸ் போட்டு இது வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கு நிறைய ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா எல்லாம் கொள்ளுது அப்படின்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க உடனடி இதை பார்த்து தான் பாவம் நம்ம ஐஐடி சென்னையோட டைரக்டர் ஏமாத்துட்டாருங்க முக்கியமா இது மாதிரி தெரிஞ்சுக்கொண்ட விஷயம் என்னன்னா இதெல்லாம் இன்விட்ரோ ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்புடின்னா என்னது அதாவது ஒரு கல்ச்சர் ப்ளேட்டில் பேக்டீரியாவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம ஆன்ட்டிபயோட்டிக் போட்டு சாகடிக்குதான்னு பார்ப்பாங்க அந்த மாதிரி இந்த பசு மாட்டோட யூரினும் போட்டு சாகடிக்குதான்னு பார்ப்பாங்க கட்டாயம் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் யூரியா அது இது நிறையா இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு யூரின்ல அது கட்டாயம் சாகடிக்கும் ஆனால் இன் வைவோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு என்னென்னா இப்போ நீங்கள் ஒரு மாத்திரையாக ஒரு பொருளை உட்கொள்ளும்போது அது வயிற்றுக்கு போய் ஜீரணாகி ரத்தத்தில் கலந்து உடம்புல எங்கேயாவது இருக்கக்கூடிய கிருமி அழிக்குதாங்கிறதான் கேள்விங்க இதே யூரியனை ஒருத்தர் குடித்தா அது அந்த யூரியாவோ அந்த கெமிக்கலோ அமோனியாவோ உங்களுக்கு ரத்தத்தில் கலந்து அந்த எஃபெக்ட் ஏற்படுத்துமா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய பதில் இதை ஐஐடி டைரக்டருக்கு தெரிவிக்கணுங்க உண்மையாக இது எஃபெக்ட் இருக்கான்னு தெரியணுன்னா ஒரு ஐம்பது பேர்த்துக்கு யூரின் கொடுத்து ஐம்பது பேர்த்துக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கிருமி அழிதான்னு பார்த்தா மட்டுந்தான் இது ப்ரூவ் பண்ண முடியும்